முப்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் சென்னைக்கு வந்துட்டான். எப்படியாவது ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பழைக்கலான்னு எங்கே போனாலும் சென்னையில் வந்து இப்போ புதுசாக போனோம்னா எந்த இடத்துலையும் வேலை கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? யாரோ எவரோ ஏதாவது தூக்கிட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வேலை கொடுக்க மாட்டாங்க. அவனும் நிறைய ட்ரை பண்ணி பார்த்தா ஒன்றும் முடியல. கடைசியாக குப்பை தொட்டியில் கிடக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பேப்பருங்க, அட்டை பெட்டிங்க, பேப்பரு, bottle, இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவன் கலெக்ட் பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் பழைய கடைகளில் எடுத்துன்னு போய் போடுறான். ஒரு நாள் அவன் உட்காந்து அப்படியே யோசனை பண்ணுறான், நம்ம இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழறது தற்கொலை பண்ணிட்டு செத்தே போகலாம் அப்படி தனியாக பிரிச்சுக்கிட்டே அவன் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்து அந்த குப்பை தொட்டிக்குள்ளேருந்து சாப்பாடை எடுத்து சாப்பிடுது. ஒரு பூனை வந்து எடுத்து சாப்பிடுதுங்க. மாடு இல்லைங்களா, அது அதில் இருக்கக்கூடிய இலைங்க அது இதெல்லாம் எடுத்து சாப்பிடுது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எறும்புங்க வர்றது. அப்போ இதெல்லாம் இவன் யோசனை பண்ணிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இந்த குப்பை தொட்டி இத்தனை பேரை வாழ வைக்கும் பொழுது முப்பது வயசு உடைய ஒரு இளைஞனாகிய நான் இந்த மாதிரி நினைக்கலாமா அப்படின்னு அவன் யோசனை பண்ணிக்கிட்டு அதே பழைய பேப்பருங்களை எடுத்துட்டு போய் கடையில கொடுத்து அப்படியே டெவலப் ஆகுறாங்க. டெவலப் ஆகி அதே மாதிரி அவன் ஒரு பழைய பேப்பர், தகரம் இந்த மாதிரி பொருளுங்க விற்கக்கூடிய கடையை உருவாக்கி இன்னைக்கு அவன் ஒரு தொழிலதிபரா இருக்கிறாங்க. காரணம் என்னங்க, அவனுக்கு அவன் மேல ஏற்பட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மையை அந்த நிமிஷமே அவன் ஸ்கிப் பண்ணிட்டு மேல வந்தான் பார்த்தீங்களா? அதுதாங்க தாழ்வு மனப்பான்மையோ நம்ம லைஃப் மேல இருக்கக்கூடிய வெறுப்போ வர்றது சகஜம்தான் எல்லாருக்குமே இல்லைங்களா? ஆனா அடுத்த செகண்டே அதை மாத்திட்டு வேற என்ன செய்யலான்ட்டு யோசனை பண்ணோம்னா வாழ்றதுக்கு நிறைய வழி இருக்குங்க. மனசுல நம்பிக்கையும் உழைக்கக்கூடிய எண்ணமும் இருந்தாலே வாழ்க்கையில முன்னேறலாங்க.